நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் விருத்த சேதனம் குறித்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டார்கள் என்கிற இந்த வார்த்தைகள் திரு அவையிலும் சில குழப்பங்கள் வந்தபொழுது அவர்கள் கூடி அமர்ந்து திருத்தூதர்கள் மூப்பர்களோடு இணைந்து இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்தார்கள் என்பதை நாம் தியானிக்கிற போது நாமும் திரு அவையில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்கிற உண்மையை அடையாளப்படுத்துகிறது. இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்குள் நாம் இணைந்து பயணிப்போம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம்.
திருப்பாடல் 122 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற போது ஆண்டவரது பிள்ளைகள் அகமகிழ்வோடுதான் ஆண்டவரது இல்லத்திற்கு செல்வார்கள். ஆனால் நம்மில் பலர் ஆண்டவருடைய இல்லத்திற்கு செல்வது என்பது ஒரு கசப்பான அல்லது வெறுப்புக்குரிய அடையாளமாக அவருடைய இதயத்திலே மாறிப்போயிருக்கிறது. ஆலயத்திற்கு செல்லவே விரும்பாத ஒரு மனநிலையோடு பயணிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆண்டவருக்குள் அகமகிழ்வோடு பயணிக்கிறோமா என்பதை சிந்தித்து ஆண்டவரிடத்திலே பெலன் கேட்டு மன்றாடுவோம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம்.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கிறோம். கடவுளுடைய அந்த வாயிலில் நாம் அடியெடுத்து வைத்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் முன்னேறி செல்வதை போல கடவுளுடைய திட்டங்களிலும் முன்னேறுகிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற இந்த வார்த்தைகள் நம்மை நிறைவுக்கு இட்டு செல்ல மன்றாடி செபிப்போம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது, அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். கடவுளுடைய இல்லத்திலே நமக்கு நீதி வழங்கவே ஆண்டவர் இரக்கத்தோடு அமர்ந்திருக்கிறார். உலகத்தில் எதை நீங்கள் இழந்தாலும் ஆண்டவரிடத்துக்கு செல்லுகிற போது அவர் நீதியோடு உங்களை அவர் கரம் பிடித்து வழி நடத்துவார். இந்த நல்ல தெய்வத்தை நாடி செல்ல பெலன் கேட்டு மன்றாடுவோம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, திரு அவை என்பது இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு தளம் என்பதை நாங்கள் அனைவரும் உணர்ந்து செயல்பட ஆற்றலும் பெலனும் தந்து வழிநடத்தும். இயேசுவின் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.